ஏன், எதுக்கு, வேண்டாம், விட்டுருங்க அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் இதுக்கப்புறம் கேட்க மாட்டானுங்க போல இருக்குதே. ஐயோ அப்படின்னு நம்ம பயப்படுற மாதிரி IPL 2024 face 2ல் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ நம்மளுடைய BCCI அறிவிக்க போகிறாங்கன்ற பயத்தை வந்து இப்போ ஆல்ரெடி கிளப்பி விட்டுருக்காங்க. கட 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 நம்ம கூட ஆடிக்கிட்டு இருக்குது. Boys girls and my எப்படி I from Bala. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, IPL நடக்க போகுது. 2024 சீசனில் எல்லா மேட்ச் நடக்க போகுது, ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்தியாவில் நடக்குமா அப்படிங்கிறதா இப்போ இங்கே கேள்வி. ஐயோ எனக்கு IPL matter இல்லைங்க, நான் நேரில் போய் கிரவுண்டில் பார்க்கணுமே. மாதம் மாதம் சம்பாதிச்ச காசை நான் வந்து சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறேன்? எனக்கு எப்படியோ 10,000 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்கி போடணுங்க, இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராதே, நான் இப்போ என்ன பண்ணுவேன் ஐயோ அப்படின்னு பல பேர் இப்போ இங்கே சுற்றி இருக்காங்களே, அவங்களுக்கு தான் இப்போ பெரிய வருத்தம். ஏன்னா என்னோட சம்பளம் நம்ம 25,000 இருந்தாலும் கடனோடனே வாங்கியாவது இந்த மாதம் நான் ஓட்டிடுவேன். பட் 10,000 ரூபாய்க்கு இந்த டிக்கெட்டை வாங்கியே ஆகணுமே. It is a status issue, you dude, you understand or not அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டிக்கெட் வாங்குவாங்க. சில பேர்லாம் உண்மையாகவே வாங்க முடியும், வாங்கிடுவாங்க. ஸோ இந்த மேட்டரை தாண்டி இந்த டிக்கெட் வாங்கி போகக்கூடிய ரசிகர்கள் எப்படி வந்து பாதிக்கப்படுறாங்கங்கிறது தான் இங்கே வந்து கேள்வி. ஏன்னா நம்மளுடைய IPL 2024 ஏற்கனவே முதல் இவ்வளோ மேட்சஸ்க்கு மட்டும்தான் நாங்கள் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. மிச்ச மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து நடக்க போகிற இந்த எலெக்ஷன்ஸோடைய டேட்டு என்னவாக அனௌன்ஸ் பண்ணப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது என்ன மாதிரி தெரிய வருது அப்படின்னா UAE-ல் நடத்திடலாம், ஏன்னா இங்கே நடத்தினா வந்து இந்த செக்யூரிட்டி இஷ்யூ அது இதெல்லாம் இருக்குது, அதனால தான் இந்த ஒரு டிலே இருக்குது. ரெண்டுத்துக்கும் போலீஸ் ஃபோர்ஸ் எங்கேருந்து கூட்டு வருது? IPL-க்கும் கொண்டு போகணும், எலெக்ஷனுக்கு கொண்டு போகணும், ஊர் ஊராக கேம்பெயின் நடக்க எல்லாத்துக்கும் பார்க்கணும்னா எப்படி கூட்டு போக முடியும்? டீ கடையில் சும்மா உட்காந்து கதை பேசினுங்கிற தாத்தாக்கெல்லாம் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு போய் தான் நிற்க வைக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து ஆள் பத்தும் அப்படின்ற நிலைமைக்கு இப்போ இருக்கிறனால பேசாமல் இதை வந்து மாற்றிடுவோமா? செக்யூரிட்டி இஷ்யூஸ் 1008 விஷயங்கள் இருக்குங்க, எதுக்கு ரிஸ்க்குன்னு பார்க்குறாங்களா? இதெல்லாம் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் அவங்க சைடில் காரணமாக சொல்லப்படும். பட் இதில் என்ன நமக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ UAE-க்கு போயிருச்சுன்னா அந்த மக்கள் மத்தியில் வந்துட்டு என்னதான் IPL அப்படின்றதுனால அது இந்தியாவில் நடந்தால் தான் அந்த IPL overall hype ரொம்ப அதிகமாக இருக்கும். IPL வந்து ரொம்ப ஹைப்பியலாக ஆயிரும். அது லோ பிஎலாக ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, துபாயில் போய் நடந்த 2 வருஷம் பாருங்களேன், மந்தமாக அப்படியே பிர்ன்னு போச்சு. இதே போன வருஷம் எடுத்துக்கோங்க, 2023 IPL இந்தியாவில்னு சொன்ன உடனே புல்லுக்கட்டை பார்த்த ஆட்டுக்குட்டி மாதிரி ஒவ்வொரு டீமும் அப்படின்னு கிளம்பி வந்து நிற்கல. அந்த மாதிரி தான் உண்மையான சில ஒரு பவர் வந்து இந்த இந்தியாவில் நடந்துச்சுன்னா அந்த IPL கிடைக்கும். அது நடக்குமா இல்லையா, என்ன நடக்க போகுது? இல்லை வந்து ஏங்க அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க, நாங்கள் எப்படியோ கவர்மெண்ட்டை பேசி ஐயா தயவு செய்து இங்கே நடத்துங்க, இதனால் பல விஷயங்கள் இருக்குது, UAE கவர்மெண்ட்லாம் நாங்கள் தேவையில்லாமல் கட் ஆஃப் கொடுக்க முடியாது. நம்ம ஊர் நடந்துச்சுன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஆப்கானிஸ்தான், அகமதாபாத், குஜராத், நிறைய கிரவுண்டுலாம் வந்து அதுலேருந்து பலனடைவாங்க, அசோசியேஷன் பலனடையும், இதெல்லாம் பாதிக்கப்படுங்கிறது தான் இவங்களுடைய பிரச்சனை. ஸோ இதை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க? பிளேயர்ஸை வந்து இங்கே பாதி ஆடி முடிச்சுட்டு மிச்ச பாதிக்கு அங்கே கூட்டு போக போகிறாங்களா, இல்லை வந்து அதுக்கேற்ற மாதிரி இங்கே எல்லாத்தையும் பிளான் பண்ணி செஞ்சுருவாங்க அப்படின்றது வரப்போதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்தியாவில் இல்லாமல் அமெரிக்காவில், ஆப்கானிஸ்தானில், UAE-லேருந்து இந்த மாதிரி நாடு விட்டு நாடு மாறி போகும்போது உங்களுக்கு நீங்கள் பர்சனலாக என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் வீட்டு மேலே ஏரோப்ளேன் ஒன்றும் பறந்து போக போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன டென்ஷனை ஃபேஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்கள் உங்கள் பாலா. Okay, bye.